Hi friends, welcome to my channel Ramya Balu. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா, இவங்க அம்மா தெரிஞ்சிருக்கும், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவங்களுடைய ரியல் லைஃப் ஸ்டோரி ஷார்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சொல்ல போகிறாங்க. ஸோ கேட்குறவங்க கேளுங்க.
வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் பிறந்து வளர்ந்த இடம் ஒரு கேத்தானப்பட்டி கிராமத்துலங்க. படித்தது வந்து ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் கிராமத்து கேத்தானப்பட்டி கிராமத்தில் படித்தேன். ஒன்பதாவது பத்தாவது வந்து வாணியம்பாடியில் படிச்சேங்க. எனக்கு ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். கபடின்னா இன்னும் உயிர். நான் எல்லா தாவுக்கும் போவேங்க, எல்லா இடத்துக்கும் போவேன். எங்கள் அப்பா தான் மாஸ்டராக இருந்தார், சித்தப்பாவும் இருந்தார், ரெண்டு பேரும் கூட்டின்னு போவாங்க. எனக்கு விளையாட்டுன்னா ஒரு ஆர்வம் ஜாஸ்தி. அதில் என்ன கபடின்னா ரொம்ப முக்கியங்க. எனக்கு எல்லா தாவும் போவேன், விளையாடுவேன். அப்புறமா விளையாடுனங்க. சரி, பொண்ணு பார்க்குற நேரம் ஸ்டேஜ் வந்தாச்சு. இவ்வளோ நாள் கூட்டின்னு போனாங்க. சரி, அப்பா அம்மா பார்த்தாங்க, நல்ல இடமா இருந்துச்சு. சரி, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமேன்னு யோசனை பண்ணாங்க. அப்பா அம்மாலேயும் சொ தவறு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு நம்ம பொண்ணை நம்ம இருக்கிற வரைக்கும் கொடுத்துட்டா மேலுன்ட்டு நினச்சாங்க. எனக்கு விளையாட்டை மிஸ் பண்ணுறோமே, கபடின்னா எனக்கு ரொம்ப உயிருங்க. எனக்கு அவ்வளோ ஆர்வம், ரொம்ப நல்லா இருக்கும். சரி, அப்பா அம்மா பேச்சை கேட்கணுமேன்றதுக்காக நான் எனக்கு கல்யாணம் பண்ணி பேசி முடிவு எடுத்தாங்க. நான் கல்யாணம் பண்ணின்னு போனேன். ஒரு குக்கிராமங்க, சின்ன கிராமம், கரடிகுட்டைன்ற ஒரு ஒரு காட்டு பகுதியில். ஆனால் நல்ல வீடு, நல்ல மாப்பிள்ளை, நல்லா இருந்துச்சுங்க. நான் என்னை கட்டி கொடுத்தாங்க. நான் போனேன். போன பிறகும் எனக்கு எனக்கு அந்த விளையாட்டு ஆர்வமும் போலங்க. அதனால அப்பா அம்மா இப்படி பண்ணிட்டாங்களேன்றது எனக்கு வருத்தம் கிடையாது. இருந்தாலும் ரொம்ப மிஸ் பண்றோமே அப்படின்றது தான். எங்க அப்பாவும் ஒரு டீச்சராக இருந்தா அப்படி என்னையும் எனக்கு செல்வாக்கு கொடுத்து எல்லாமும் என்னை பண்ண வச்சாங்க, செஞ்சாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு மூணு பிள்ளைங்க ஆச்சுங்க. ஒரு பத்தொம்போது இருபது வயசுல, ஒரு பத்தொம்போது வயசுலங்க ஒரு ரெண்டு வருஷம் நான் முதியோர் கிளாஸ் நடத்தினேன். கேத்தாண்டப்பட்டி கிராமத்திலே நடத்தங்க. நடத்திட்டு பிறகு திருப்பத்தூர் ட்ரைனிங் போவேன், அது முடித்தேன், எல்லாம் ஆச்சு, எல்லாம் பண்ணங்க. என் நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு விளையாட்டுன்றது ரொம்ப ஆர்வம். இப்போவும் எனக்கு போகணுன்ற இது இருக்குது, மனசுல ரொம்ப தைரியமா இருக்குது. எங்க ஸ்போர்ட்ஸு கபடி விளையாடினாலும் எனக்கு ஆசை, நம்ம போய் விளையாடலாமா பண்ணலாமான்னு ஒரு ஆசைங்க. எனக்கு அந்த அந்த இதே போலங்க. எனக்கு இப்போ கிடைச்சாலும் போய் விளையாடணுன்ற மனசு தைரியமா இருக்குதுங்க. என்ன பண்றது, அந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ வந்து நானும் என் பொண்ணும் வீடியோவில் இறங்கியிருக்கிறோங்க, போட்டிருக்கிறோம். நீங்க பார்க்குவீங்க, அதை பார்த்துட்டு எப்படி என்னாக்குதுன்னு சொல்லுங்க.
எனக்கு எங்காவது விளையாட போனால் நான் போகலாம் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. என்னை கூட்டின்னு போகிறதுக்கு ஆள் இல்லைங்க. எனக்கு போகணுன்றது ஆசை. அந்த நிறைய ஆசை எப்போ முடியும்னு எனக்கு தெரில. கண்டிப்பாக நாங்கள் அந்த கபடி போய் பார்க்கணுன்றது எனக்கு இப்போ இருக்குதுங்க. அது எனக்கு எப்படி சொல்ல தெரியுதுன்னு தெரியலங்க. நான் ஒரு கபடி வீராங்கனை, நல்லா விளையாடுவேன். எல்லா இடமும் போகாத ஊர் கிடையாது. எல்லாமே விளையாடுவேன், எல்லாமும் பண்ணுவேன், எல்லாமே செய்வேங்க. ஸ்போர்ட்ஸ் தான் முக்கியம் அப்படிதான் இருந்தேன். அதில் வந்து ஒரு நிலையாக நிற்கணும், பேர் வாங்கணும்னு தான் இருந்தேன். இருந்தாலே நல்ல வரன் கிடைச்சதுன்னு அப்பா அம்மா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
அப்படியெல்லாம் பண்ண.
கொடுத்தது ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா இருக்கிறேன், நல்லா பண்ணுறேங்க. இருந்தாலும் எனக்கு ஸ்போர்ட்ஸ் விளையாடணும் ஆசைங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலங்க. எல்லாரும் வீடியோ பாருங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா பேசி முடிச்சிட்டாங்க. அவங்களுடைய கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடி அவங்க மிஸ் பண்ண விஷயத்த தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க கபடி பிளேயர், அவங்க வந்து ஸ்டேட் லெவலில் கபடி விளையாடி இருக்கேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கபடியை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்றத அவங்க பேசுனதுலேருந்து நல்லாவே தெரியுது. அதே மாதிரி தாங்க கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் ஏதாவது கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடி ஏதாவது மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ண விரும்பினா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய Ramya Balu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.